கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கடக ராசிக்காரங்க கடந்த காலங்கள் வரைக்கும் ரொம்பவே மோசமான நிலையில இருந்திருப்பீங்க. இவ்வளவு அவ்வளவு நல்லா சொல்ல முடியாதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட் இவங்க சந்தோஷத்தை உணர்ந்தாங்க அப்படின்னா அடுத்த செகண்டே இவங்க பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நிமிஷம் நம்ம சிரிச்சிட்டோம், அடுத்தது எத்தனை நிமிஷத்துக்கு அழ போறோம்னு தெரியல. ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து கஷ்டத்தை காலத்தை மட்டுமே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆரம்ப காலம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில இருந்திருக்கும். இப்போவும் சொல்றேங்க, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு நிரந்தரம் இல்லை. எப்பவுமே கடன் பிரச்சனை, எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செய்யறதுனாலேயே நிறைய சிக்கல்களை எல்லாம் மாட்டியிருப்பீங்க. தாய் உள்ளம் அப்படின்னா கடகம் தாங்க. தியாகிங்க. தன்னை எரிச்சுக்கிட்டு தன்னால் மற்றவங்களுக்கு ஒரு ஒரு உதவி நடக்குது அப்படின்னா கூட எரிச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு சுயநலம் இல்லாதவங்க. இவங்களுக்கு வந்து யாருக்கிட்டேயும் பாகுபாடு பார்க்க தெரியாது. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னே தெரியாது. நிறைய இடங்கள்ல பல துரோகிகளை நல்லவங்களை நம்பி ஏமாந்துருப்பாங்க. இப்போ வரைக்குமே ஏதாவது ஒரு பதட்டத்தோடையே தான் வாழ்க்கை நிலை போய்கிட்டு இருக்கும். இவங்க கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அடடா அப்படியா, நான் ஒரு நாள் கூட இவங்களை சொல்ல முடியாது, ஆனால் இவங்களால மற்றவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப செல்வ செழிப்போட சந்தோஷத்தோட நிறைஞ்சிருக்கும். கடகராசி ஒரு பிள்ளைக்கு வந்துட்டு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பம் ரொம்ப உயர்வான நிலைக்கு போகும். யாரால? அந்த பிள்ளையால. அதே மாதிரி இந்த பிள்ளைகள் ஓடுற நீரோட மாதிரி தாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, உயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த உயர்வை இவங்களுக்காக வச்சுக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்காக உயர்வாக இருப்பாங்க. அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, குடும்பத்துக்காக, குடும்பத்துக்காக, கூட பிறந்தவங்களுக்காக, கட்டிக்கிட்டவங்களுக்காக, பிள்ளைகளுக்காக, இப்படியே தாங்க இவங்க வாழ்க்கை நிலை மற்றவங்களை சார்ந்து வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு தீக்குச்சி ஒரு தீப்பந்த மாதிரி தன்னை எரிச்சுக்கிட்டு வெளிச்சம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. கடகத்திற்கு இத்தனை காலம் வந்துட்டு பெருத்த போராட்டம். கடந்த காலத்துக்கு அப்படியே நேர்மாறா வருதுங்க. எவ்வளவு கஷ்டத்தினால அடிமட்டத்துக்கு போனீங்களோ அந்த அளவுக்கு உயர்வான நிலைக்கு வரப்போறீங்க. உயர்ந்த உள்ளம் கொண்ட உங்களுக்கு உயர்ந்த நிலை இப்போ வந்து காத்துக்கிட்டு இருக்குங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் சோதனைகள் எல்லாமே இப்போ சாதனைகளாக மாறப்போகுது. சுருக்கமாக சொல்லணும்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் கடக ராசிக்கு உங்களுக்கான நாட்களாக அதிர்ஷ்டத்தை மட்டுமே அள்ளி கொண்டு வந்திருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்குதுங்க.
சுருக்கமாக சொல்கிறேங்க, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே அதனால கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே மனவேதனைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி குறிப்பாக சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ரொம்ப சாதகமாக இருக்குங்க. குரு என்ன பண்ண போகிறாரு? குருவை பொறுத்த வரைக்கும் பல இக்கட்டான சூழல்ல இருந்து உங்களை காப்பாற்றி எடுக்க போகிறாருங்க. தொழிலில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். நீங்களே வேற தொழில் மாற்றலாமா அப்படின்னு நினச்சாலும் சரிங்க, பண்ணலாம். குரு வந்து லாபஸ்தானத்தில் பயணம் பண்ணுறதுனால இந்த காலகட்டத்தில் கடன்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு குறைஞ்ச பண வருமானம் இருந்தாலும் சரி, திடீர்னு பண வரவு வரும், கடன் பிரச்சனை வரும், சுத்தமாக தீர்த்துருவீங்க. உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே தீர்றதுனால வருமானம் வந்துட்டு சேமிப்பாக மாறுங்க. குறிப்பாக இந்த குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது கடகராசியினுடைய எதிரிகள் கிட்ட இருந்து உங்களை நேரடியாக மோத முடியாதுங்க. மறைமுகமாக தாக்கலான்னு முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் அதுவும் முடியாதுங்க. பயமே கிடையாது. கடகராசி காலில் விழுந்தாலும் நீங்கள் காலிதாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு, ஆபத்து உங்களுக்கு, அதிர்ஷ்டம் உங்களுக்கு, ஆபத்து உங்கள் எதிரிகளுக்கு. ஓகேங்களா? கஷ்ட காலம் எல்லாம் இனி முடிஞ்சுதுங்க. இனி உங்களுக்கு வந்துட்டு நல்ல காலம்தான், பயப்பட வேணாம். கடகத்துக்கு வந்து குரு பார்க்கறதுனால ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி எல்லாம் பயமுறுத்தி இருப்பாங்க, தேவையே இல்லைங்க. ஆறாம் இடத்துக்கு அதிபதி பனிராம் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது வித்தியாசமான ராஜயோகங்களை ஏற்படுத்துவாருங்க. அவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பிரிஞ்ச தம்பதிகள் கூட ஒன்று சேருவீங்க. சங்கடங்கள் விலகி சந்தோஷங்களை பெறுவீங்க. நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. கடகத்துக்கு வந்துட்டு பயணம் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு நீங்கள் தான் உதவி இல்லையா? தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமா அமைய போகுதுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வேற இடத்துக்கு மாற்றணும்னா மாற்றலாம். வெளியூரில் போய் தொழில் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஏற்றமான காலங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாரு. அரசு வேலைக்காக வாய்ப்புகள் உண்டாகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணம் தொடர்பான காரியங்கள் சுமூகமாக முடியுங்க. ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த பண பிரச்சனை வந்துட்டு ரொம்ப முடியாமல் இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அதை சரி பண்ணுவீங்க. இடம் மாற்றுவீங்க. தொழில் மாற்றம் ஏற்படும். லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வெற்றியாக மாறுங்க. அதுவோட ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேதெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்டதை கொடுப்பாருங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நடக்கும். என்னடா குறை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ராகுவும் கேதுவும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு நல்லதை பண்ண போகிறாங்க. இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஷ்டமத்து ராகுவாக இருக்கிறதுனால மறைமுகமான குபேர யோகங்களை வாரி வழங்க போகிறாரு. பணம் யாரிடத்தில் இருக்கும் அப்படிங்கிற உண்மையை உங்களுக்கு தெரிய வைப்பார். மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கற்றுக்குவீங்க. குறிப்பாக கேது பகவானால் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்குங்க. சமுதாயத்தில் உயர் பதவிகளில் இருக்கவங்க கிட்ட உங்களுக்கு அறிமுகமானவங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் ரீதியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. ஒட்டுமொத்தத்தில் ராகு கேது பெயர்ச்சி இனி வரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அடடா அப்படிங்கிற வாழ்க்கையை விட அடடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அமோகமான காலகட்டம்ங்க கடகராசிக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி சமயோகிய புத்தியை பயன்படுத்தி நீங்கள் அடக்கி ஆள்றவங்க. தும்பப்பூ சிரிப்புக்கு சொந்தக்காரங்க, துடிப்பான செயலுக்கு சொந்தக்காரங்க. நம்பி வந்தவங்களை ஒருபோது கைவிட மாட்டீங்க. கடகம் அப்பேற்பட்ட உயர்ந்த குணம். உங்களை பொறுத்த வரைக்கும் முடங்கி போனவங்களை வந்துட்டு தட்டி எழுப்புதுங்க. எழுந்திரு தம்பி அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுல புது நம்பிக்கையும் பிறக்குதுங்க. புதிய திட்டங்களை நிறைவேற்றுவீங்க. ஒத்து வராத, உதவாத, உண்மை இல்லாத உறவுகளை எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ள போறீங்க. புதியவர்களினுடைய அறி அறிமுகம், வேலை சுமை குறையும், வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, சொத்து சேர்க்கை அதிகமாக இருக்குது. சில காரியங்களை போராடி முடிக்க முடியாமல் தவிச்சு நீங்கள் இப்போ வந்து தொட்டதெல்லாம் வெற்றி. பிரபலங்கள் எல்லாமே உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உங்களுடைய அறிமுகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பழைய கடன்களை எல்லாம் அடைச்சிருவீங்க. ஊர் பொதுமக்கள் காரியங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுடைய தலைமையில் நடக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள், இடமாற்றங்கள் இது எல்லாமே மறைய போகுதுங்க. அலுவலகத்தில் உங்களுடைய பேச்சு தான் அதிகமாக கேட்பாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டில் அமர்றாருங்க. திடீர்னு பண வரவு இருக்குது. ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி ஒரு நிலை. இப்போ உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. தீவிரமாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நிரந்தரமான வேலை அமையும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் அன்பும் ஆதரவும் பெருகும். சொல்லப்போனால் அடகுல இருந்த நகையை கூட இப்போ மீட்டுருவீங்க. சித்தர்கள் மகான்களினுடைய ஆசி கிட்டுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். வாரிசு இருக்கு. திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருந்திருக்குங்க இத்தனை காலமாக. ஆனால் திருமண யோகம் கைகூடி வந்திருக்கு. உறவுக்காரர்கள் அன்பு தொல்லை செய்வாங்க. வங்கியில் நீங்கள் கேட்ட கடன் உதவி கிடைக்கும். உங்களுக்கு ஒரு உதவினா நீங்கள் போய் கேட்கவே வேண்டாங்க. அதிகார பதவியில் இருக்கவங்க, தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்து உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. விலை உயர்ந்த ஆபணங்கள், ரத்தினங்கள் எல்லாமே வாங்கக்கூடிய காலகட்டங்க. பழைய வீட்டை வந்து நல்ல விலைக்கு விற்றுட்டு புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. தாயாருடைய உடல்நிலை சீராகும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். என்னென்னா சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. முன்கோபம் கூடாது, பதட்டப்படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் உங்களுடைய யோசனையை வெளிப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒளிவு மறைவே கிடையாது. வெளிப்படையாக தன்மை இருக்கிறதுனால நிறைய பேர் உங்களுடைய கஷ்டத்தையும் சரி, உங்களுடைய வருமானத்தையும் சரி, உங்களுடைய சூழலையும் சரி அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். எல்லா விதங்கள்லையும் கடகம் வந்து கவனமாக இருக்கணும். என்னம்மா இப்போ தான் சொன்னேன், எங்களுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது ஆஹா ஓஹோன்னு இப்போ கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா நல்ல நேரத்தில் தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அமிர்தமே ஆனாலும் அளவாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல நேரத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன அலட்சியம் கூட நம்மளோட ஒட்டுமொத்த நன்மையுமே கெடுபலனாக மாற்றிடும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வரைக்கும் கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தாங்க அமைய போகுது. வரக்கூடிய சந்தர்ப்பங்களை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
அல்லும் பகலும் ஆண்டவனே துணையின்றி வாழும் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகம் குளிர்ச்சி பொருந்திய அழகான சந்திர பகவான அதிபதியை கொண்டவங்க. தாய்மை உள்ளம் நம்முடைய ராசி சின்னம் நண்டுங்க. தியாகத்துக்கு இவங்களை விட்டால் நீங்கள் வேற யாரையுமே பார்க்க முடியாது. பெண் ராசி அம்மாக்கள் எப்பவுமே பிள்ளைகள் மீது அதீத பாசம் வச்சுருப்பாங்க. தனக்குன்னு எதையுமே யோசிக்க மாட்டாங்க. ஸோ தன்னலமற்றது இந்த கடகராசி. தன்னை சார்ந்தவங்களை மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கே தாய்மை உள்ளம்னு தேடி எடுத்தீங்க அப்படின்னா கடகராசி தாங்க முதன்மையாக வந்து நிற்கும். பாசத்தால் மோசமான ராசினா அது கடகராசின்னு சொல்லிட்டு போகலாம். எல்லார் மேலேயும் பாசம் வைக்கும், ஒருத்தர் கூட வந்துட்டு எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கு வாய் வராது. கோவப்படுவாங்க, ஆனால் பாசத்தில் அழுகுவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க. சின்ன அதாவது ஒரு அடித்தா கூட தாங்கிக்குவாங்க, ஒரு சொல்ல தாங்க மாட்டாங்க. இவங்க ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த கஷ்டத்துக்கும் தன்னால் போய் தலையை கொடுத்தும் நிறைய பிரச்சனைகளை மறைச்சுக்கிட்டும் இது ஒரு தப்பு பண்ணுதுன்னு எல்லாரும் அடையாளப்படுத்தினா தப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நல்லது யாராலையும் பார்க்க முடியாது. நல்லதை கூட வெளிக்காட்டாது. ஆனால் எல்லாருக்கும் தப்பு கடகராசி மட்டும் ஈஸியாக சொல்லிடுவாங்க. மாடு மாதிரி உழைப்பாங்க, ஆனால் அங்கீகாரம் கிடையாது. லட்ச ரூபாய்க்கு உழைப்பாங்க, அங்கே பத்தாயிரத்தை கூட யாருமே இவங்க வருமானத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த பணம் கூட இழுப்பறியாக தான் போகும். எல்லாருடைய ஆசைகளையும் நிறைவேற்றும். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவங்கள பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்காக சிறிதளவு கூட, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இந்த நெல்லுக்கு பாய புல்லுக்கு பாயிட்டுங்கிற அளவுக்கு இவங்க காட்டக்கூடிய பாசம் எவ்வளவோ காட்டி பார்த்தாச்சு, ஒரு கடுகளவு கூட இவங்களுக்கு திரும்ப வந்திருக்காது. உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஒதுக்கப்பட்ட ராசிங்க இந்த கடகராசி. நீங்கள் சொல்லிட்டு போகலாம், எல்லாருக்கும் ஓடி ஓடி செஞ்சோம், இதை மட்டும் ஒதுக்கி வச்சுருவோம், ஏன்னா நம்ம கடகராசி அதுன்னு சொல்கிறேன்னா அப்படி தாங்க மற்றவங்க பார்க்குறாங்க. உங்களை நினச்சிட்டு தேவைக்கு மட்டும்தான் உங்களை வந்து தேடி வர்றாங்க. அவங்க தேவை கழிஞ்சுது அப்படின்னா உங்களை டாட்டாய் பாய் பாய் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. எங்கடா நான் செஞ்ச உதவி, உனக்கு நான் செஞ்ச உதவி இல்லைன்னா ஒரு சதவீதம் நீ எனக்கு செஞ்சிருந்தா நான் நல்லா இருப்பேனே. எத்தனை நாள் யோசிச்சிருக்கீங்க, எவ்வளவு அழுதுருக்கீங்க?
யாராவது கொஞ்சமாவது கடைசியிலவாவது பாசம் காட்டுறாங்களா? ஆனால் கடகராசி யோசிக்கிறதுனா, அட போங்கடா, கடவுள் பார்த்துக்குவாரு, எனக்கும் ஒரு வாய்ப்பு வரும், கடவுள் இப்படியே என்னை விட்டுற மாட்டாரு. எந்த மாதிரி மனசு பாருங்களேன், குழந்த மனசுங்க, வெள்ளை மனசு. ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன், கடவுளுக்கு நிகரான குணம் கொண்டவன்னே சொல்லலாங்க கடகராசியை. கடவுளோட ராசின்னே சொல்லிட்டு போகலாம், அந்த அளவுக்கு நல்லவங்க. கடகராசி ஆண்களையோ பெண்களையோ என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, கடகராசிக்காரங்களை நீங்கள் வந்து லவ் பண்ணுறீங்க இல்லை திருமணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. அவங்க ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். சண்டை போடாதீங்க, கடகத்தை மட்டும் கஷ்டப்பட விட்டுறாதீங்க, அது பெரும் பாவமே பாவங்க. கடகராசி யாராவது நீங்கள் வாட்டி வதைக்கிறீங்க, அவங்கள ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் பின்னாடி கண்டிப்பாக தண்டனை இருக்குது. கடகராசி விடக்கூடிய ஒவ்வொரு துளி கண்ணீருமே எல்லாத்துக்கும் பதில் சொல்லியே ஆகணும். ஸோ இப்படிப்பட்ட கடகலா கடகராசி பிள்ளைகளுக்கு, கடவுளின் பிள்ளைகளுக்கு என்ன நடக்க போகுதுங்க? பிரம்மன் எழுதிய தலைவிதி. அப்படி என்னதாங்க நம்ம தலையில் பிரம்மன் எழுதியிருக்காரு? கடகராசி இந்த வார்த்தையை கேட்ட நீங்கள் தெய்வத்துக்கிட்ட கேட்காத நாளே கிடையாது. என்னதான் என் தலையில் எழுதி வச்சானே தெரியல இந்த கடவுள், இவ்வளவு கஷ்டப்படுறனே, என்னைக்கு தான் என் தலைவிதி மாறும், எல்லாரும் நல்லா இருக்காங்களே, தப்பு பண்ணுறவங்க நல்லா இருக்காங்களே, என்னால் தப்பும் பண்ண முடியல, நான் தப்பு பண்ணதும் இல்லை, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் சோதனை மேலே சோதனை, கஷ்டம் மேலே கஷ்டம்? இதுக்கான பதிலை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த பதிலுக்கான பதிவு தாங்க இது. தொடர்ந்து பதிவை பாருங்க, சூட்சமங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கு. முதல்ல கடகராசி அம்பிகை வழிபாடு தொடர்ந்து செய்யணுங்க. துர்க்கை வழிபாடு செய்யுங்க, லலிதாம்பிகையை வழிபாடு செய்யுங்க, அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அம்மன் வழிபாடு கடகத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய விஷயம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே இனம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இதோட அர்த்தம் என்னன்னா, கடகராசிக்காரர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் முழுமையாக கிடைக்கட்டுங்க. அந்த அம்பிகையோட அனுகூலம் அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கட்டுங்கிறத வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கடகராசி கஷ்டப்படக்கூடிய ராசி, கடவுளோட ராசின்னு சொல்கிறேன். உங்களுக்கு எனக்கு சண்டை, நான் சொல்கிறத நான் தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த நிமிஷத்தில் கூட ஒரு பெருத்த சிந்தனை உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இது வந்து சும்மாலாம் இல்லைங்க, அடிச்சு விடாத அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக உங்களுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, இதை நம்ம எப்படி மாற்றணும், வேறு இடத்துக்கு போகலாமா, வேறு வேலைக்கு போகலாமா, நம்ம இங்கே இருக்கலாமா, இதை செய்யலாமா, இது போல் உங்களுடைய எதிர்காலம் கருதி ஒரு சிந்தனை மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இது உண்மைன்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். இப்படி தாங்க நான் சிந்திச்சேன். இதோட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இந்த நிமிஷம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, ரொம்ப அமைதியாக உட்காந்துருப்பீங்க. உங்களுடைய சுத் உங்களை சுற்றி எல்லாரும் பரபரப்பாக ஏதாவது வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் நீங்கள் அமைதியாக, அதாவது இந்த நடுராத்திரியில் ஒரு அமைதியை தேடிட்டு இருப்பீங்க. தனி மேலே உட்காந்துருப்பீங்க. புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே இந்த பதிவு உங்களுக்கானது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடியது. இதோட இதுதான் பெரிய சூட்சமமே. உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெயர், அவருடைய படம் ஏதாவது இந்த பதிவு பார்த்த ஒரு நாள் பொழுதுல உ-, அதாவது ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு வந்து உங்கள் கண்ணில் தென்படும். அது நடந்தாலும் உங்களுக்கு தெய்வம் துணை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்பவே பாதிக்கப்பட்ட ராசினே உங்களை சொல்லலாங்க. அதுபோல் ஈஸியாக ஏமாறக்கூடிய ராசியும் சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட நீங்கள் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட தாங்க முடியாது. அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஆனால் உங்களுக்கான வழிகளை ஈஸியாக கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் புரிஞ்சுக்குவீங்க. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு பாசத்துக்கு அடிமையோ அதே மாதிரி பகைக்கும் எதிராக நிற்பீங்க. ஒரு கை பாத்திரலான்னு நிற்பீங்க. ஆனால் உங்களை ஒரு கை பார்க்கலான்னு நினைக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு செகண்ட் யோசிச்சிருப்பீங்க. என்ன தெரியுமா? அந்த நிலையில் உங்கள் மனசு, டே என்னடா இது, நம்ம போய் இவங்கிட்ட என்னத்தை போய் பேசுறது, இவங்கிட்ட சண்டை போடலாமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க பண்ணது பெரிய துரோகமாக இருக்கும். மற்ற ராசிக்காரங்கெல்லாம் வந்து இவனை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. அடுத்தவன் உழைப்பை தூக்கி சாப்பிட்டு போகிறவங்க மத்தியில் தான் உழைச்சா மட்டும்தான் நான் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு உழைப்புக்கேற்ற வெற்றிகள் சூட வந்தவங்க இப்போ தோல்வி அடைகிறாங்க. யாராவது தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா அதை வந்து உங்களால் தாங்கிக்கவே முடியாதுங்க. தலை போகிற ஆபத்தாகவே இருக்கட்டுங்க, இந்த இடத்துல கூட நான் தப்பிச்சிருவேண்டா அப்படின்னு நினச்சிட்டா போதும், கண்டிப்பாக நீங்கள் தப்பிச்சிருவீங்க. அதே மாதிரி தியானம் பண்ணுங்க. நிறைய கேள்விகள், அதாவது நிறைய கோல் கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, யாத்திரைகள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக முப்பத்தி ரெண்டு முப் நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள கோடீஸ்வர யோகம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி லக்னாதிபதி சுக்கிரன் வலிமையான நிலையில இருந்துட்டாருன்னா நிச்சயமாக கோடீஸ்வரர் ஆக்கிருவேன். இந்த கோடீஸ்வர யோகத்தை இன்னும் நீங்கள் மேன்ப மேன்மைப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா தன தானம் அதிகமாக செய்வீங்க. வீண் சண்டைகளை தவிர்த்துக்கோங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இதோட திங்கக்கிழமைகளில் சந்திரனை ப சந்திர பகவானுக்கு வெள்ளை புஷ்பம், அதே போல் வெள்ளை பனங்குழம்பு இதெல்லாமே வச்சு சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்க. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க.
இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வரக்கூடிய ஆபத்துகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாங்க. பண வரவு அதிகமாக உண்டாகும். நான் ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துட்டேன், ஆனால் அது எனக்கு இத்தனை நாளாக வரவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து கூடி வருங்க. அதே போல் கல்வி விஷயத்தில் ரொம்பவே நல்லதாக நடக்குங்க. நான் இத்தனை நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த படிப்பு கல்வி எல்லாமே வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்கெல்லாம் லாபத்தை பெறுவீங்க. நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வருங்க. வாழ்க்கையில் புதிய சாதனைகளை புரிவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். தலைமைத்துவ திறன் வந்து மேம்படுங்க. முடிவெடுக்கும் ஆற்றலும் மேம்படும். பணியிடத்தில் முழு ஆதரவு கிடைக்கும். இதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த இலக்குகளை அடைவீங்க. இந்த மாதிரி மேலே மேலே கடகராசி அன்பர்கள் உங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வளர்ந்துக்கிட்டே போவீங்க. கடவுளோட அன்பும் அனுகிரகமும் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்க.